சிம்ம ராசியின் வேடிக்கையான உண்மைகள். இது உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கோ பொருந்துகிறதா என்று கமெண்டில் சொல்லுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு அறையில் நுழையும் போது அது ராஜ மாளிகையாகவே தெரியும். அது அவர்களது வீடாக இருந்தாலும் கூட. சிம்ம ராசிக்காரர்கள் கவனம் தேடுபவர்கள், அதிலும் அன்பாக.
ஐந்து நிமிடங்கள் கவனம் கிடைக்கவில்லை என்றால் டிராமா செய்து பார்த்தாலும் அதை பெற்றுவிடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் முழுவதுமாக ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தாலும் நான் ஸ்டைலாக செய்தேன், அதுதான் முக்கியம் என்று சொல்லிவிடுவார்கள். லியோவின் தனி பிரியமான இடம் என்னவென்றால் அது கண்ணாடி. அங்கே அவர்கள் தங்களையே ஒரு கலை போல் ரசிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இல்லாத இடம் ஒரு பேச்சுக் கூட்டம் போல இருக்கும். அவர்கள் வந்தால்தான் வேடிக்கை, ஆட்டம், கூச்சல் எல்லாம். சிம்ம ராசிக்காரர்கள் ஆலோசனை கொடுப்பதில் எப்போதும் வல்லவர்கள். எந்த விஷயத்திலும் அனுபவம் இருக்காது. ஆனாலும் நான் சொல்றதை கேள், இதுதான் சரியான வழி என்று துணிச்சலாக சொல்லுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தாராளமானவர்கள். ஆனால் அவர்களை அடிக்கடி பாராட்ட வேண்டும். எல்லோருக்கும் உதவுவார்கள். ஆனால்
வா, நீ ரொம்ப நல்லவர் என்று சொல்லாவிட்டால் அதைக் கேட்டு வாங்குவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் நாடகக்காரர்கள். அவர்கள் கைகளில் ஜூஸ் சற்றே விழுந்தாலும் ஐயோ என் வாழ்க்கையே மொத்தமாக முடிஞ்சுவிட்டது என்று புலம்புவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களின் குடும்பத்திற்காக ஒரு போராட்டத்திற்கே தயாராக இருப்பார்கள். ஆனால் அவர்களை ராஜாக்களாக நடத்த வேண்டும். ஒரு லியோவுடன் இருந்தால் எப்போதும் சிரிப்பு, சந்தோஷம், சில நேரங்களில் டிராமா. ஆனாலும் அவர்கள் இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமற்ற.